ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் அதன் கீழ் என்ன கருத்தை பற்றி கூற இருக்கின்றார்? பக்த அர்ஜுனர்களின் துக்க யோகம் என்ற தலைப்பில் பார்க்கலாம். பகவான் யார்? இது பக்தர்களின் கேள்வி. தேவன் யார்? இது ஏழைகள், கஷ்டப்படுவோர் அல்லது மதங்களின் கேள்வி. பரமாத்மா யார்? இது முயற்சி செய்பவர்களின் கேள்வி. பகவான், தேவன், பரமாத்மா அனைவரும் ஒன்றே. பரமாத்மா யார்? அவர் எப்படி உள்ளார்? எங்கு இருக்கிறார்? பரமாத்மாவின் பெயர், உருவம், கடமை என்ன? இவையெல்லாம் கடவுள் குறித்து அறியாதவர்களின் கேள்வி. இவை அனைத்தும் பரமாத்மாவை பார்க்க விரும்புபவர்களுடைய. பரமாத்மாவை யார்தான் விரும்பவில்லை? எல்லோருமே அவரை பற்றி அறியவே விரும்புகிறார்கள். ஆனால் அவருக்கு நிலையான தன்மை இல்லை என்று கூறும் புத்தி ஜீவிகளும் உள்ளனர். அவர்கள் கடவுள் இல்லை என்று கூறப்படும் பிரிவைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் அறியாமையை குறித்து இரக்கப்படாமல் என்ன செய்ய முடியும்? அவர்கள் பரமாத்மா இருப்பதை ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஜீவாத்மாக்களின் தந்தை பரமாத்மாவின் அறிமுகம் அவசியமானதே ஆகும். பரமாத்மா பற்றிய ஞானம் இன்மையால் அவர்கள் நாஸ்திகர்கள் என்று கூறப்படுகின்றனர். இன்னொரு வழியினர், என்னை தவிர பகவான் இல்லை, மண்ணெல்லாம் பானை இல்லை, நான் தான் சிவன், சிவோகம் இதுபோல் கூறுபவர்களும் உள்ளனர். ஒருவேளை இவர்கள் பரமாத்மாவாக இருந்தால் இவர்கள் பகவானை தேட வேண்டிய அவசியம் இல்லை. நானே சிவன் என்று கோஷமிட்டபடி பூஜை செய்யும் இவர்கள் இடத்தில் பரமாத்மா குறித்த யதார்த்த ஞானம், அர்த்தம், அனுபவம் இல்லாத காரணத்தினால் சிந்தனை திறன் அற்று உள்ளனர். இவர்களை பற்றி இரக்கப்படுவதைத் தவிர வேறு வழி இல்லை. நான்காவது பிரிவை சேர்ந்த பக்தர்கள் உருவ வழிபாடு, கங்கா பூஜை, அக்னி பூஜை, பலி இம்சை போன்றவற்றில் ஈடுபட்டவாறே உள்ளனர். இவர்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத மயக்க நிலையில் உள்ளனர்.
ஜபம், தவம், தியானம், யோகம் போன்றவற்றின் மூலம் தற்காலிக மன அமைதி பெற்ற போதிலும் பரமாத்மாவை அடைய நிரந்தர முயற்சி செய்பவர்களும் இருக்கிறார்கள். புராணம், புண்ணிய கதைகள், மனித வழிபாடு, சக்தி பூஜை போன்ற யதார்த்தமற்ற தத்துவங்களையே சத்தியம் என கூறி செல்லக்கூடியவர்கள் பலர். இவர்களுக்கு கூட பரமாத்மாவை பற்றி வழிகாட்டுதல் அவசியம். அநேக மூட நம்பிக்கை வழிகளில் செல்லக்கூடியவர்கள் பிறவி குருடர்கள். யானையை இனம் கண்டு கொண்டது போல பரமாத்மாவை பற்றி சத்தியமான ஞானத்தை அறியாதவர்கள் பிறவி குருடர்கள். அதாவது கண்களிருந்தும் அறியாமையின் குருடர்களே ஆவர். இவ்வாறு பரமாத்மாவின் ஞானத்திற்காக அநேகர் இயங்கிக் கொண்டுள்ளனர். இவர்களுக்கு கீதை ஞானத்தை உணர்த்துவது அவசியம். அதனால் இதில் இந்த கீதை ஞானத்தை குறித்த விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. பரமாத்மாவின் உண்மை சொரூபத்தை ஆவல் கொண்ட அனைவரும் பக்த அர்ஜுனர்கள், யோகிகள், புத்திவான்கள், பண்டிதர்கள், அறியும் ஆர்வம் கொண்டவர்கள், விமர்சனம் செய்பவர்கள், அலசி ஆராய்பவர்கள், விவாதிப்போர், குறிப்பு எடுப்போர், தத்துவ ஞானிகள், பரமாத்மாவின் சத்தியம் மற்றும் யதார்த்த அறிமுகத்தை தருபவர்கள் இல்லாமையால் கவலையோடு இருக்கின்றனர். சிந்தனை செய்து சிந்தனை செய்து பரமாத்மா என்றால் என்ன? இது ஒரு வியாக்கியானமாக இருக்குமோ? கற்பனையோ பிரேமையோ? பரமாத்மா என்றால் வெறும் சிரத்தை அல்லது நம்பிக்கை மட்டும்தானா? அது ஒரு கண்மூடித்தனமான பின்பற்றுதலா? அது ஒரு சம்பிரதாய வழக்கமா? பரமாத்மா எத்தனை பேர்? பரமாத்மா எப்படி உள்ளனர்? பரமாத்மாவின் உருவம் என்ன? பரமாத்மாவின் பெயர் என்ன? பரமாத்மா எங்கிருக்கிறார்? பரமாத்மாவின் பதில்கள் தெரியாததால் அவர்கள் சிந்தனையில் ஆழ்ந்து இருக்கிறார்கள். அதனால் துக்க யோகிகளாக ஆகிவிட்டனர். ஆஸ்திகர்களோ நாஸ்திகர்களோ, யோகியோ பக்தனோ, அறியும் ஆவல் உள்ளவர்களோ தத்துவ ஞானிகளோ, யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் பரமாத்மாவின் உண்மையான அறிமுகம் கொடுப்பதற்காக பரமாத்மா ஞானத்தின் காட்சி, பரமாத்மாவின் உருவக் காட்சி, பரமாத்மாவின் சொரூப காட்சி காண்பிப்பதற்கான முயற்சிதான் இந்த படங்கள் நிறைந்த கீதை ஞான களஞ்சியத்தின் குறிக்கோளாகும். இந்த ஞானத்தை ஜீரணம் செய்பவனே பரமாத்மாவின் கல்வி கற்று உண்மையான அர்ஜுனன் ஆகிறார். ஜீரணம் என்றால் கற்றுக்கொள்ளல், படித்தல், கற்று தெளிதல், அடைதல் ஆகியன. யார் கீதையில் பரமாத்மாவின் சத்திய ஞானத்தை கற்றுத் தெளிந்து யதார்த்த ஞானத்தை பெறுகிறானோ, நடைமுறைப்படுத்துகிறானோ, அவன் அந்த நாளிலிருந்தே ஞான அர்ஜுனன் ஆகிவிடுகிறான். பரமாத்மாவின் உண்மையான அறிமுகத்தை ஞான கூர்மையுடன், யோக களிப்புடன், யுக்தி நிறைந்தவர்களாகி அடைகின்றவர்களையே அனைவரும் ஞான யோகிகள், ராஜ யோகிகள், பரமாத்மா யோகிகள் ஆவார்கள். ஓம் சாந்தி.